Think positive, be happy. எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க இதை. ஆனாலும் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமா? ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தன்னுடைய அறையில் உட்காந்து ஒரு நோட்டை எடுத்து எழுதிக்கிட்டு இருந்தாராம். இந்த வருஷம் எனக்கு கால் பிளாடர் ஆப்ரேஷன் நடந்துச்சு, அப்புறம் 60 வயசு ஆயிட்டதால இந்த வருஷம் நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், எங்கள் அப்பாவும் இந்த வருஷம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு வரிசையாக அந்த கஷ்டத்தையா பட்டியல் போட்டுட்டு இருந்தாராம். ஆக இந்த வருஷம் எனக்கு ரொம்பவே சிரமமான வருஷம் அப்படின்னு இதெல்லாம் அவங்க மனைவி பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருந்தாங்களாம். உடனே அவங்க என்ன பண்ணாங்களாம், அவங்க ஒரு நோட்டையும் பேப்பரையும் எடுத்து அதுல நிறைய விஷயங்களை எழுதி அவருக்கு முன்னாடி வச்சாங்களாம். அப்ப அவர் அதை எடுத்து பார்க்கும்போது அதுல என்ன எழுதியிருந்துதாம், இந்த வருஷம் கால் பிளேடர் ஆப்ரேஷன் பண்ணதால ரொம்ப வருஷமா இருந்த வலியிலிருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க, 60 வயசு ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டதால இனிமே நீங்க சுதந்திரமா அமைதியா உங்களுக்கு பிடிச்ச வேலையை சந்தோஷமா செய்யலாம். அதே மாதிரி 95 வயசாகி உங்க அப்பா இறந்துட்டதால அவரு நல்லபடியா தான் இறந்தாரு, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்னு அவரு சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்திருப்பாரு. வாழ்க்கையில் வரும் வலிகளை பார்ப்பதை விட வலிகளையும் தாண்டிய வாழ்க்கையை ரசிப்பதில் தாங்க வெற்றியே இருக்கு. ஆக திங்க் பாசிட்டிவ், பி ஹாப்பி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.